Hi viewers, உங்கள் பர்சனாலிட்டி எனப்படும் ஆளுமை எவ்வாறு உருவாகின்றது என்பது குறித்து முழுமையாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். பர்சனாலிட்டி என்பது ஒருவரின் அழகு அல்லது தோற்றம் என்பது மட்டுமே என்று பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இது முற்றிலும் தவறாகும். பர்சனாலிட்டி என்பது தீர்மானிக்கப்படுவது ஒருவரது மரபணு எனப்படும் ஜெனட்டிக்ஸ், அவர் வாழும் என்வாயர்மெண்ட் எனப்படும் சூழல் மற்றும் அவர் சார்ந்த கலாச்சாரம் மற்றும் அவரது சிறுவயது முதல் அவர் சாதாரணமாக வளர்ந்த வயது வரை பெறும் அனுபவங்கள் எனப்படும் எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் அவர் எவ்வளவு கற்றுள்ளார், அதாவது லேர்னிங் ப்ராசஸ் எவ்வளவு சரியாக செய்துள்ளார் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு ஒரு முழுமையாக தீர்மானிக்கப்பட்டு அந்த மனிதரை ஒரு மனிதராக அவருக்கும் ஏனையவர்களுக்கும் தோற்றமளிக்க செய்யும் ஒருவித உளவியல் கோட்பாடுதான் அல்லது ஒருவித உளவியல் ரீதியான ஒரு சிந்தனை போக்குதான் பர்சனாலிட்டி அல்லது ஆளுமை என்பது. இப்பொழுது பார்ப்போம், இந்த பர்சனாலிட்டி என்பது உருவாவதற்கான முக்கியமான காரணங்கள் என்னவென்று. முதலாவது தான் ஜெனட்டிக்ஸ், பெற்றோரிடமிருந்து கிடைப்பது. அவர்களது பெற்றோர்கள், அவர்களது பெற்றோர்கள், இவ்வாறு எமக்கு எமது பெற்றோர், பெற்றோரின் பெற்றோர் போன்ற பரம்பரை ரீதியாக நிறமூர்த்தங்கள் ரீதியாக கிடைக்கும் விடயங்கள். இவற்றிற்கு மரபணு என்று தமிழில் கூறலாம், ஜெனட்டிக்ஸ் என்று ஆங்கிலத்தில் கூறலாம். இதில் பண்புகள் இருக்கும். எமது பெற்றோர் எந்த மாதிரி நினைத்தார்கள், எந்த மாதிரி உடை உடுத்தினார்கள், எந்த மாதிரி பேசினார்கள் போன்றவை இதில் இருக்கும். அல்லது பெற்றோரின் பெற்றோர் அல்லது அவர்களின் பெற்றோர், எமது பெற்றோருக்கு இல்லாத சில பண்புகள் எம்மிடம் இருந்தால் எமது பெற்றோரின் பெற்றோரின் பெற்றோர், அவ்வாறு நாம் கண்டே இருக்க மாட்டோம். அவர்களிடம் இருந்து எமது பெற்றோருக்கு கடத்தப்பட்டு, ஆனால் எமது பெற்றோரில் அது வெளியே வராமல் எம் மூலமாக அந்த மரபணு ரீதியாக வெளியே வந்த பண்பாக இருக்கலாம். இவ்வாறு முதலாவது ஜெனட்டிக்ஸ் எனப்படும் மரபணு காரணமாக இருக்கின்றது ஒருவரது பர்சனாலிட்டி என்பதற்கு. ஆகவே உதாரணமாக சிலர் இயல்பாகவே அமைதியாகவே இருப்பார்கள், சிலர் இயல்பாகவே ஆக்ரோஷமாகவே இருப்பார்கள், சிலர் இயல்பாகவே எந்த குற்றத்தை செய்யவும் மிகவும் அஞ்சுவார்கள், சிலர் இயல்பாகவே குற்றங்களை சாதாரணமாக செய்வார்கள். இது உண்மையிலேயே பர்சனாலிட்டியின் ஒரு குவாலிட்டியாக இருக்கின்றது. பெற்றோரிலிருந்து அல்லது அவர்களது பெற்றோரிலிருந்து இது கடத்தப்பட்ட ஒரு குவாலிட்டியாக இருக்கின்றது. எனவே அமைதியாக ஒருவர் இருக்கின்றார் என்றால் அவர் நினைத்து நான் அமைதியாக இருக்க வேண்டும் என்று இருப்பது இல்லை, அது அவரது சுபாவமாக இருக்கின்றது. ஆனால் காலப்போக்கில் இந்த சுபாவம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சூழலில் அவர் வாழும் சூழலினால் மாற்றியமைக்கப்படலாம். என்றாலும் பெரும்பாலும் அவரது பேசிக் குவாலிட்டியாக இது இருக்கும். அது மாதிரி தான் ஆக்ரோஷமாக இருக்கும் ஒருவர் அவ்வாறு தான் இருப்பார். எப்பொழுது பார்த்தாலும் கோபப்பட்டு கொண்டிருப்பவர் அவ்வாறு தான் இருப்பார். ஏனென்றால் அது மரபணு ரீதியாக வந்துள்ள ஒரு குவாலிட்டி. எனவே அவர் இதனை அறிந்து கொண்டால், எனக்கு இது மரபணு ரீதியாக வந்துள்ளது என்பதை தெரிந்து கொண்டால் சற்று சூழலுடன் இணைந்து நல்ல செயற்பாடுகளில் ஈடுபடுவதா ஊடாக அந்த ஆக்ரோஷ பண்பினை சற்று தவிர்க்கலாம். சரி, அடுத்து இரண்டாவது காரணத்தை நாம் பார்ப்போம். அதுதான் என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸ் என்பது. அடுத்தது வளர்ப்பு ரீதியான ஃபேக்டர்ஸ் என்பது. இங்கு என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸ் என்பதில் சூழலில் அவர் வளர்ந்த சூழல் எவ்வாறு இருந்தது, வளர்ந்த சூழலில் இருந்த மனிதர்களாகட்டும், மிருகங்களாகட்டும், வீடுகள், இயற்கை பொருட்களாகட்டும், பாடசாலை வாழ்க்கையாகட்டும், தொழில்துறை வாழ்க்கையாகட்டும் எல்லாம் இதில் சேரும். முக்கியமாக இது குழந்தை பருவத்துடன் தொடர்புகின்றது, குழந்தை பருவத்துடன் தொடர்புற்றதாக இருக்கின்றது. ஆகவேதான் இங்கு வளர்ப்பு என்ற ஒரு கான்செப்ட் முக்கியத்துவம் பெறுகின்றது. வளர்ப்பு என்பது பெற்றோர் அவரை எவ்வாறு பார்த்து கொள்கிறார்கள், நண்பர்கள் அவர்கள் அவருடன் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் சிறிய வயதில் குழந்தை பருவத்திலிருந்து பள்ளி பருவம் வரை என்பது மிகவும் முக்கியமானது. பெற்றோர், சுற்றத்தார், ஆசிரியர்கள், சக நண்பர்கள் இவர்கள் ஒருவருடன் நடந்து கொள்ளும் விதம் என்பதில் வளர்ப்பு என்ற பண்பு உருவாகின்றது. எனவே நேர்மறையான சூழல் தன்னம்பிக்கையை வளர்க்கும். அதே சமயம் எதிர்மறையான சூழல் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இங்கு நாம் சூழல் என்று கருதுவது இயற்கை பொருட்கள் மட்டுமல்ல, பாடசாலை சூழ உள்ள மனிதர்கள், பெற்றோர், நண்பர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் தான். எனவே மரபணு ரீதியாக ஒருவர் பெற்ற, உதாரணமாக ஏற்கனவே பார்த்த அமைதியான பண்பு அல்லது ஆக்ரோஷமான பண்பு என்பது அவ்வாறே இருக்கும் என்றாலும் அது சிறிதளவு எதிர்மறை பண்பாக இந்த சூழல் மற்றும் வளர்ப்பினூடாக குழந்தை பருவத்தில் இருந்து, குழந்தை பருவம் என்பது பிறப்பிலிருந்து 5 வயது வரை முக்கியமாக, அதில் 5 வயதிலிருந்து 7 வயது வரை இன்னும் முக்கியமாக இந்த பருவங்களில் முற்றுமுழுதாக இது ஷேப் பண்ணப்படலாம் என்று உளவியலாளர்கள் கூறுகின்றனர். அடுத்து நாம் பார்ப்போம் சமூக மற்றும் கலாசார காரணிகள் என்னவென்று. இப்பொழுது குழந்தை பருவத்துடன் தான் பெரும்பாலும் இந்த சூழல் மற்றும் பிறப்பு ரீதியாக வரும் அந்த காரணியான அதாவது ஜெனட்டிக் காரணி என்பவை குழந்தை பருவத்துடன் தான் தொடர்புகின்றன பெரும்பாலும். ஆனாலும் வளர்ந்த பருவத்துடனும் அவை தொடர்பு உறக்கூடும் என்றாலும் அதிகமாக குழந்தை பருவத்துடன் தான் அவை தொடர்புறுகின்றன. ஆனால் இங்கு நாம் மூன்றாவதாக இப்பொழுது கதைக்கும் கலாசாரம் என்ற இந்த குவாலிட்டியானது ஒருவர் வளர்ந்த பிறகு, ஏனென்றால் குழந்தை பருவத்தில் இந்த கலாசாரம் என்பது குறித்து பெரும்பாலான அந்த ஐடியா அவருக்கு இருக்காது. எனவே ஒருவர் வளர்ந்த பிறகு அவருக்கு வந்தடையும் ஒரு பர்சனாலிட்டியை தீர்மானிக்கும் பண்பாக உள்ளதுதான் இந்த கலாசாரம் என்பது. மற்றும் இந்த கலாசார சோசியல் காரணிகள், கல்ச்சரல் மற்றும் சோசியல் ஃபேக்டர்ஸ் என்னவென்றால் சமூகம், முக்கியமாக அவர் வாழ்ந்த சமூகம். அவர் ஒரு ஜாதியில் பிறந்திருக்கலாம், ஒரு மதத்தில் பிறந்திருக்கலாம், மற்றும் அவர் ஒரு ஒரு குரூப்பில் பிறந்திருக்கலாம். அவர் அந்த வாழ்ந்து பெரும்பாலாக வாழ்கின்றாரே, பெரும்பாலும் வாழ்கின்றாரே, அது தொழில் சார்ந்ததாகவும் இருக்கலாம், பர்சனல் லைஃப் சார்ந்ததாகவும் இருக்கலாம். அந்த சமூகத்தில் உள்ள கலாச்சார நம்பிக்கைகள், சமூக நம்பிக்கைகள் என்பவை ஒரு தனிநபரின் எண்ணங்கள், நடத்தைகள், அவர் எவற்றை மதிக்கின்றார், எவற்றை மதிக்கவில்லை என்பதை பாதிக்கின்றன. இவ்வாறு அவரது பர்சனாலிட்டி அவர் வளர்ந்தவரான உடன் சமூக மற்றும் கலாச்சார காரணிகளால், அவருக்கு விவரம் தெரியும் என்று கூறுவார்களே, அந்த வயதிலிருந்து சமூக மற்றும் அந்த கலாச்சார காரணிகளால் பாதிக்கப்படுகின்றன. மேலும் பர்சனாலிட்டியை தீர்மானிக்கும் நான்காவது காரணமாக உள்ளது என்னவென்றால் தனிப்பட்ட அனுபவங்கள் என்பது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அவரது வாழ்க்கையில் இந்த சமூகத்தில் அவர் வாழும்போது அல்லது என்வாயர்மெண்ட் ஃபேக்டருடன் அவர் வாழும்போது அவருக்கு சில வாழ்க்கையில் நிகழ்வுகள் நிகழலாம். உதாரணமாக பெரிய வெற்றிகள், பெரிய தோல்விகள், பெரிய அதிர்ச்சிகள் என்பவை ஆளுமையை மாற்றக்கூடிய பண்பு பெற்றுள்ளன. ஏனென்றால் பெரிய ஒரு வெற்றி ஒன்று பெற்றால் அந்த சந்தோஷம் ஆழ்மனதை முற்று முழுதாக பாதிக்கும். எனவே அவருக்கு ஏற்கனவே இருந்த அந்த பர்சனாலிட்டி பண்புகள் சில வேளை முற்றாக மாறக்கூட வாய்ப்பு உண்டு பெரிய ஒரு வெற்றியினால். அதன் மாதிரிதான் அவர் எதிர்பார்க்காத பெரிய ஒரு ஷொக்கான தோல்வி, ஒரு பரீட்சை தோல்வி அடைவது மாதிரி பெரிய ஷொக்கான ஒரு தோல்வி கூட இந்த அவரது பர்சனாலிட்டி பண்புகளை வடிவமைக்கலாம் அல்லது மாற்றி அமைக்கலாம். அடுத்தது அதிர்ச்சிகள். தான் எதிர்பார்க்காத ஒரு விடயம் அது சாதகமாகவோ பாதகமாகவோ நடைபெறும் போது அதுவும் பர்சனாலிட்டியை வடிவமைக்கும் அல்லது சற்று மாற்றியமைக்கும். எனவே இவ்வாறு தனிப்பட்ட ரீதியில் ஒருவருக்கு கிடைக்கும் அனுபவங்கள் என்பதும் பர்சனாலிட்டியில் செல்வாக்கு செலுத்துகின்றன. கடைசியாகத்தான் உளவியல் ஃபேக்டர்ஸ் என்பவை முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த உளவியல் ஃபேக்டர்ஸ் அனைத்தும் இந்த நான்கு பண்புகளினாலும் பெரும்பாலும் தீர்மானிக்கப்படுகின்றன. அதனால்தான் அவை கடைசியாக வருகின்றன. எனவே ஒரு நபரின் சிந்தனை, அவரது உணர்ச்சி கட்டுப்பாடு, அவர் எவ்வளவு மன உறுதியுடையவர், அமைதியானவரா ஆக்ரோஷமானவரா, எவ்வாறு உடை உடுத்துகின்றார், எவ்வாறு பேசுகின்றார், இவை எல்லாம் உளவியல் காரணிகளாகின்றன. இவற்றை திரும்ப திரும்ப அவர் செய்யும் போது அது அவரது பர்சனாலிட்டியாக பரிணமிக்கின்றது. எனவே ஏற்கனவே நாம் கூறிய இந்த நான்கு காரணங்களும் முதலில் அவரில் பாதிப்பினை ஏற்படுத்தி கடைசியாக உளவியல் காரணிகள் என்பவை அவரது பர்சனாலிட்டியாக அவரது உள் சிந்தனையிலும் வெளி வாழ்க்கையிலும் பரிணமிக்கின்றன. எனவே ஒரு மனிதரை நாம் காணும் போது அவர் குறித்த ஒரு சிந்தனை, அவருடன் கொஞ்சம் பழகும் போதே அவர் குறித்த ஒரு சிந்தனை எம்முள் தோன்றும். அவருக்கும் பெரும்பாலும் தெரிந்திருக்கும், நான் இவ்வாறான ஒரு மனிதன் தான், நான் கோபப்படுபவன் தான், ஆக்ரோஷமானவன் தான், அல்லது நான் அமைதியானவன் தான், நான் யாருக்குமே தீங்கு செய்யாதவன் தான், இவ்வாறு அவருக்கே தோன்றும். அது மாதிரியே நான் அழகாக உடை உடுத்த விரும்புகிறேன், நான் அழகாக மனிதர்களுடன் கதைக்க விரும்புகிறேன், இவ்வாறு அவருக்கே தோன்றும். அல்லது நான் யாரை பற்றியும் அலட்டிக் கொள்வதில்லை, யார் எவ்வாறு போனால் எனக்கு என்ன, இவ்வாறும் அவருக்கு தோன்றும். இவ்வாறு இந்த தோட்ஸ் அனைத்தும் உளவியல் காரணிகள் எனப்படும். இவை அனைத்துமே இந்த ஏற்கனவே கூறிய நான்கு காரணிகளால் உருவாக்கப்படுகின்றன. எனவே இந்த உணர்ச்சி கட்டுப்பாடு, சிந்தனை முறை, அவரது மன உறுதி என்பவை அவர் எவ்வாறு ஏனைய மனிதர்களுடன் நடந்து கொள்கின்றார் என்பதை தீர்மானிக்கின்றன. அந்த நடந்து கொள்ளும் முறைதான் பர்சனாலிட்டி. எனவே ஒருவர் அழகாக தோற்றமளிக்கின்றாரா, அழகாக மேக்கப் பண்ணியிருக்கின்றாரா என்பது அல்ல பர்சனாலிட்டி. அந்த அழகாக மேக்கப் பண்ணுவதும் பர்சனாலிட்டியின் ஒரு கூறு மட்டுமே ஆகும். எனவே பர்சனாலிட்டி என்பது மிகவும் சிக்கலான உளவியல் சார்ந்த ஒரு கான்செப்ட் ஆகும். இந்த வீடியோவின் ஊடாக பர்சனாலிட்டி என்பது என்ன என்று நாம் உங்களுக்கு கொண்டு வந்தோம். எனவே பர்சனாலிட்டி என்பது இன்னும் ஒரு முக்கியமான தகவல், எப்பொழுதும் வாழ்க்கை முழுவதும் நிலையாக இருக்கக்கூடிய ஒன்று அல்ல. பெரும்பாலும் அது மாற்றி அமைக்கப்படலாம் சில காரணிகளினால். ஆக்ரோஷமாக பிறந்த ஒருவர், குற்றங்களை செய்ய பிறந்த ஒருவர் நல்லவராக அமைதியாக மாறலாம் தனது பர்சனாலிட்டி காரணிகளை, அதாவது சூழல், தனிப்பட்ட காரணிகள் மற்றும் அவரது பிறப்புடன் வந்தால் சில வேளை அது இருந்தால் கூட இந்த சூழல், தனிப்பட்ட காரணிகள் மற்றும் எண்ணங்கள் இவற்றை சிறுக சிறுக மாற்றி அமைப்பதன் ஊடாக அவரது பர்சனாலிட்டி பெரும்பாலும் எதிர்மறையாக, அதாவது ஆக்ரோஷமானவர் அமைதியாக மாறக்கூட முடியும். எனவே பர்சனாலிட்டி என்பது வாழ்நாள் முழுவதும் நிலையாக அவ்வாறே இருக்கும் என்று உளவியல் கூறவில்லை, அது மாறக்கூடிய ஒரு கான்செப்ட் என்றுதான் கூறுகின்றது. இந்த பர்சனாலிட்டி தொடர்பாக நான் கதைக்கும் போது மல்டிபிள் பர்சனாலிட்டி என்று ஒன்று உண்டு. அது ஒரு வேறு வீடியோக்கான தலைப்பு. அதாவது சிலருக்கு அது ஒரு உளவியல் நோயாக மாறியிருக்கும். ஒரு வேளையில் அவர் ஒரு விதமான பர்சனாலிட்டியை உடைய மனிதராக இருப்பார், இன்னும் ஒரு வேளையில் வேறு பர்சனாலிட்டியை வெளிக்கொணர்வார். இது ஒரு வேறு ஒரு தலைப்பாக இருக்கின்றது. இந்த மல்டிபிள் பர்சனாலிட்டியை குறித்த அது ஒரு உளவியல் நோயாக எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து 20 உளவியல் நோய்கள் குறித்து ஒரு வீடியோவை நாம் இந்த சேனலில் போட்டுள்ளோம். அதில் நாம் கலந்துரையாடியுள்ளோம். முடிந்தால் சர்ச் பண்ணி பாருங்கள். ஆகவே இந்த உளவியல் வீடியோ மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்கும் என்று நாம் நினைக்கின்றோம். உங்களது பர்சனாலிட்டி என்ன என்று நீங்கள் அறிந்து கொள்வதற்கும், அந்த பர்சனாலிட்டியில் ஏதாவது ஒரு தவறை நீங்கள் கண்டால் ஏற்கனவே நீங்கள் அறிந்து கொண்ட காரணிகளை பயன்படுத்தி அதனை மாற்றி அமைப்பதற்கும் மிகவும் நன்றி இந்த வீடியோவை பார்த்ததற்காக. திரும்பவும் நாம் இது மாதிரியான ஒரு சிறந்த உளவியல் வீடியோவில் தமிழ் மொழியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.